மாண்புமிகு மோடி நீங்கள் வடிக்கிற கண்ணீரை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்புவாங்க ஐம்பத்தாறு இன்ச்சு இருமா போடு சொல்லிக்கிறீங்களே இது சபதம் அல்ல வெற்று சவாடாக மாண்புகள் கொண்ட வல்லுவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வானுயர சிலை அமைத்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞரவர்களால் அமைத்திருக்கக்கூடிய தென்குமரி முனைக்கு வந்திருக்கிறேன் ஜனநாயகத்தை காக்கும் போர்க்களத்தில் வெற்றி பெற உங்க ஆதரவை கேட்டு நான் வந்திருக்கிறேன் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தா அமைதியான இந்தியா அமளியான இந்தியாவாக மாறிடும் அதற்கு சமீபத்திய உதாரணம் மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த கலவரம் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா ஒரு தாய் மக்களா வாழ ஒற்றுமையா வாழக்கூடிய இந்தியாவை வெறுப்பு விதைகளை தூவி நாசம் பண்ணிடுவாங்க சில நாட்களுக்கு குமரிக்கும் திருநெல்வேலிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி வந்திருந்தார் அடிக்கடி வர வந்து போய் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களே வெள்ளம் வந்தப்போ எங்க இருந்தீங்க மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுடைய வாழ்வாதாரங்களை மீட்டெடுக்கணும்னு இரண்டு இயற்கை பேடலுக்கான இழப்பீடு மறுசீரமைப்பு நிவாரண தொகையாக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம் தரமிறக்கிற ஒன்றிய அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய போறோம் நான் பகிங்கரமாக அறிவிக்கிறேன் சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்புற சட்டத்துக்கு கையெழுத்து போட சொல்லுங்க நீதிமன்றம் போனோம் பொன்முடியவர்களை மீண்டும் அமைச்சராக்க வலியுறுத்த நீதிமன்றம் போனோம் இப்ப நிதி கேட்டும் நீதிமன்றம் தான் போகணும் பாஜக எத்தகைய ஓர வஞ்சனையான அரசாக நடந்துகிட்டு இருக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிவாரண நிதியும் மாநில அரசு மக்களுக்கு நிவாரண தொகையை விரும்புவது அரசு செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் மக்களுடைய பணம் அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவுறது தான் கடமை அதை கேட்கறது மக்களுடைய உரிமை மக்களாட்சிகளை மக்களையே ஆமதிச்ச போவே உங்களுடைய உறுதி உறுதியாயிடுச்சு அம்மையார் அவர்களை ஒரு முறையாவது மக்களை வந்து சந்திச்சு பாருங்க அப்போ தெரியும் மக்கள் உங்களுக்கு என்ன பதில் வச்சிருக்காங்கன்னு அதுக்கப்புறம் பிச்சைங்கிற வார்த்தையே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வராது ஆட்சி இருக்கு பதவி இருக்குன்னு பாஜக என்ன வேணும்னாலும் ஆணவம் பேசலாமா தமிழர்களை பிச்சைக்காரர்கள் சொன்னா இன்னொரு ஒன்றிய அமைச்சர் தமிழர்களை தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்னு குற்றம் சாட்டுகிறார் தமிழர்கள் மேல ஏன் இத்தனை கோபம் வெறுப்பு வன்மம் பாஜகவுக்கு வாக்களிக்கிறது அவமானம் எடுத்து சொல்லணும் பாஜகவுக்கு வாக்களிக்கிறது எதிர்கால தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டத்தோட பேர் கூட சொல்ல முடியாம பத்தாண்டு காலமாக என்ன சாதிச்சீங்க ஆனா எங்க வரி பணத்துல ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி வருது அதை பதில் வச்சிருக்கீங்களா இல்ல அதுக்கும் வாயாலே வட சுடுவீங்களா இரண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பத்து ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிக அளவிலான தாக்குதல் நாங்க எத்தனை கடிதம் எழுதி இருப்போம் நம்முடைய நாடாளுமன்றத்தில் பேசி இருப்பாங்க இலங்கை மாதிரியான அண்டை நாட்டை பார்த்து இந்த அளவுக்கு ஆட்சி நடத்துகிற காங்கிரஸ் குறை ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண கணக்கை முடக்கி பாஜக ஊழல் எப்படி திசை திருப்பலாம் இதுதான் பிரதமர் மோடி இப்போ சிந்திச்சு இருக்கிறார் மோடியின் ஆட்சி அவருக்கு நெருக்கமான சிலருக்கு மட்டுமே சாதகமான ஆட்சி நாடு இப்படிப்பட்ட பேராபத்தில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு ஆனா இது பத்தி எந்த கவலையும் இல்லாம எந்த கொள்கையும் இல்லாம வளைந்த முதுகோடு வளம் வர்றாரு யாரு பழனிசாமி பழனிசாமி அவர்களே கேள்விக்குறி போல வளைந்திருப்பது அவமானத்தினுடைய அவமானம் இல்லையா பாஜகவுக்கு எதிரான வாக்களை எப்படியாவது பிரிக்கணும்னு களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய மறைமுக பாஜக வேட்பாளர்கள் தான் பழனிசாமியால் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிமுக வேட்பாளர்கள் பழனிசாமி அவர்களிடம் தமிழ்நாட்டு மக்களிடம் மட்டுமல்ல அதிமுக தொண்டர்களும் செல்வாக்கு இழந்து விட்டார் நேற்று பழனிசாமி திருச்சியில பேசினாரு அப்படி பேசுறப்ப பாஜக விமர்சிச்ச வாயிலிருந்து ஒரு வார்த்தையாவது வந்துச்சா இதுதான் கள்ளக்கூட்டணி பாஜகவை விமர்சிக்காம எதிர்க்காம தமிழ்நாட்டை நாசப்படுத்த துணை போகக்கூடிய பழனிசாமி தெரியுமா ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படின்னு சபதம் எடுக்கிறார் தன்னோட விரல்கால தமிழ்நாட்டு மக்களின் கண்ணை குத்திய பழனிசாமி எடுப்பது சபதம் அல்ல வெற்று சவாடால் இந்தியாவுடைய எல்லையை தொடங்கும் நம் குமரை முனை இந்தியாவுக்கே கைகாட்டியாக வழிகாட்டட்டும் இந்திய துணைக்கண்டம் தொடங்கும் இந்த இடத்திலிருந்து பாசிசமும் மதவாதமும் விழுந்தது ஜனநாயகமும் சகோதரத்தும் வென்றது என்ற புதிய வரலாறு தொடங்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே